அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி திருப்பி அரைச்சிக்கிட்டு இருக்காரு. நான் அதுக்கு திருப்பி திருப்பி பதில் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. வெள்ளை கொடி விட நான் போகிறேன்னு சொன்னார். வெள்ளை கொடி போல, காவி கொடியை நான் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு நான் தெளி தெளிவாக சொல்லிட்டேனே, அதுக்கு என்ன பதில்?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center, Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஆட்சியை பற்றி குறை சொல்கிறதுக்கு எதுவும் கிடைக்கல. அதனால் திரும்ப திரும்ப அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி திருப்பி அரைச்சிக்கிட்டு இருக்காரு. நான் அதுக்கு திருப்பி திருப்பி பதில் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. அதுக்கு பதில் சொல்லி என்னுடைய தரத்தை தாழ்த்திக்கிறதுக்கு நான் விரும்பல. போதுமா?
டெல்லி டெல்லி பயணம் தொடர்ச்சியா எதிர்க்கட்சிகள் தரப்புல விமர்சனம் வைக்கப்பட்டது.
எது?
டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தீங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, எதிர்க்கட்சி தரப்புல தொடர் விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க.
சரி, ஆ எதுக்கு சொல்ல தெளிவாக சொல்லிட்டேன்மா. வெள்ளை கொடி விட நான் போகிறேன்னு சொன்னார். வெள்ளை கொடி போல, காவி கொடியை நான் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு நான் தெளி தெளிவாக சொல்லிட்டேனே, அதுக்கு என்ன பதில்?
இந்த ஆட்சி முடிய தட்டியும் மக்களை அவங்களே காத்துக்கிடணும். ஏன்னா அந்த அரக்கோணம் விவகாரத்தை சுட்டி காட்டி அவர் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு விமர்சனம் சொல்றாரு சார். பாலியல் விவகாரம்
அதெல்லாம் அதெல்லாம் கொள்ளடிக்கு கொள்ளடிச்ச ஆட்சி. ஏற்கனவே சாத்தான்குளம், தூத்துக்குடி, இந்த மாதிரி பல ச பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. அதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு தான் நேரம் பத்தாது. இதெல்லாம் வீ வீம்புக்குன்னு பண்ணிகிட்டு இருக்கிறது. அதுக்கு வந்து சில மீடியாக்கள் வந்து இரையாகி அந்த செய்திகளை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்ப ஆந்திர மாநில துணை முதல்வரை கூப்பிட்டு வந்திருக்காங்களே சார்.
ஆட்சியை பற்றி குறை சொல்கிறதுக்கு எதுவும் கிடைக்கல. அதனால் திரும்ப திரும்ப அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி திருப்பி அரைச்சிக்கிட்டு இருக்காரு. நான் அதுக்கு திருப்பி திருப்பி பதில் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. அதுக்கு பதில் சொல்லி என்னுடைய தரத்தை தாழ்த்திக்கிறதுக்கு நான் விரும்பலை. போதுமா?
டெல்லி டெல்லி பயணம் தொடர்ச்சியா எதிர்க்கட்சிகள் தரப்புல விமர்சனம் வைக்கப்பட்டது.
எது?
டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தீங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, எதிர்க்கட்சி தரப்புல தொடர் விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க.
சரி, ஆ எதுக்கு சொல்ல தெளிவாக சொல்லிட்டேன்மா. வெள்ளை கொடி விட நான் போகிறேன்னு சொன்னார். வெள்ளை கொடி போல, காவி கொடியை நான் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு நான் தெளி தெளிவாக சொல்லிட்டேனே, அதுக்கு என்ன பதில்?
இந்த ஆட்சி முடிய தட்டியும் மக்களை அவங்களே காத்துக்கிடணும். ஏன்னா அந்த அரக்கோணம் விவகாரத்தை சுட்டி காட்டி அவர் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு விமர்சனம் சொல்றாரு சார். பாலியல் விவகாரம்
அதெல்லாம் அதெல்லாம் கொள்ளடிக்கு கொள்ளடிச்ச ஆட்சி. ஏற்கனவே சாத்தான்குளம், தூத்துக்குடி, இந்த மாதிரி பல ச பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. அதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு தான் நேரம் பத்தாது. இதெல்லாம் வீ வீம்புக்குன்னு பண்ணிகிட்டு இருக்கிறது. அதுக்கு வந்து சில மீடியாக்கள் வந்து இரையாகி அந்த செய்திகளை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்ப ஆந்திர மாநில துணை முதல்வரை கூப்பிட்டு வந்திருக்காங்களே சார்.
ஆட்சியை பற்றி குறை சொல்கிறதுக்கு எதுவும் கிடைக்கல. அதனால் திரும்ப திரும்ப அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி திருப்பி அரைச்சிக்கிட்டு இருக்காரு. நான் அதுக்கு திருப்பி திருப்பி பதில் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. அதுக்கு பதில் சொல்லி என்னுடைய தரத்தை தாழ்த்திக்கிறதுக்கு நான் விரும்பலை. போதுமா?
டெல்லி டெல்லி பயணம் தொடர்ச்சியா எதிர்க்கட்சிகள் தரப்புல விமர்சனம் வைக்கப்பட்டது.
எது?
டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தீங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, எதிர்க்கட்சி தரப்புல தொடர் விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க.
சரி, ஆ எதுக்கு சொல்ல தெளிவாக சொல்லிட்டேன்மா. வெள்ளை கொடி விட நான் போகிறேன்னு சொன்னார். வெள்ளை கொடி கூட போல காவி கொடியை நான் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு நான் தெளி தெளிவாக சொல்லிட்டேனே, அதுக்கு என்ன பதில்?
இந்த ஆட்சி முடிய தட்டியும் மக்களை அவங்களே காத்துக்கிடணும். ஏன்னா அந்த அரக்கோணம் விவகாரத்தை சுட்டி காட்டி அவர் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு விமர்சனம் சொல்றாரு சார். பாலியல் விவகாரம்.
அதெல்லாம் அதெல்லாம் கொள்ளடிக்கு கொள்ளடிச்ச ஆட்சி. ஏற்கனவே சாத்தான்குளம், தூத்துக்குடி இந்த மாதிரி பல ச பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. அதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு தான் நேரம் பத்தாது. இதெல்லாம் வீ வீம்புக்குன்னு பண்ணிகிட்டு இருக்கிறது. அதுக்கு வந்து சில மீடியாக்கள் வந்து இரையாகி அந்த செய்திகளை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்ப ஆந்திர மாநில துணை முதல்வரை கூப்பிட்டு
ஆட்சியை பற்றி குறை சொல்கிறதுக்கு எதுவும் கிடைக்கல. அதனால் திரும்ப திரும்ப அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி எழுதி அரைச்சிக்கிட்டு இருக்காரு. நான் அதுக்கு திருப்பி திருப்பி பதில் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. அதுக்கு பதில் சொல்லி என்னுடைய தரத்தை தாழ்த்திக்கிறதுக்கு நான் விரும்பலை. போதுமா?
சார், டெல்லி டெல்லி பயணம் தொடர்ச்சியா எதிர்க்கட்சிகள் தரப்புல விமர்சனம் வைக்கப்பட்டது.
எது சரி?
டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தீங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, எதிர்க்கட்சி தரப்புல தொடர் விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க.
ஆ எதுக்கு சொல்ல தெளிவாக சொல்லிட்டேன்மா. வெள்ளை கொடி விட நான் போகிறேன்னு சொன்னார். வெள்ளை கொடி கூட போகல, காவி கொடியை நான் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு நான் தெளி தெளிவாக சொல்லிட்டேனே, அதுக்கு என்ன பதில்?
இந்த ஆட்சி முடிய தட்டியும் மக்களை அவங்களே காத்துக்கிடணும். ஏன்னா அந்த அரக்கோணம் விவகாரத்தை சுட்டி காட்டி அவர் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு விமர்சனம் சொல்றாரு சார். பாலியல் விவகாரம்.
அதெல்லாம் அதெல்லாம் கொள்ளடிக்கு கொள்ளடிச்ச ஆட்சி. ஏற்கனவே சாத்தான்குளம், தூத்துக்குடி இந்த மாதிரி பல ச பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. அதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு தான் நேரம் பத்தாது. இதெல்லாம் வீ வீம்புக்குன்னு பண்ணிகிட்டு இருக்கிறது. அதுக்கு வந்து சில மீடியாக்கள் வந்து இரையாகி அந்த செய்திகளை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்ப ஆந்திர மாநில துணை முதல்வரை கூப்பிட்டு
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center. Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.